நமஸ்தே, வணக்கம். Manathil Hindi சேனலில் உங்களை வரவேற்கின்றோம். இன்று நாம் தக்ஷிண பாரத இந்தி பிரச்சார் சபாவின் பிராத்தமிக் பாட்ய புஸ்தக் என்ற நூலிலிருந்து பாக் ஏக் பகுதி ஒன்று, பாட் பீஸ் பாடம் இருபது படிக்கப் போகின்றோம். பிருஷ்ட சங்கியா பச்பன். பிருஷ்ட சங்கியா பச்பன். பச்பன் என்றால் ஐம்பத்தி ஐந்து. தவறி போய் பச்பன் என்று சொல்லிடக்கூடாது. பச்பன் என்றால் குழந்தை பருவம், பச்பன் என்றால் ஐம்பத்தி ஐந்து. சரியா? பாடத்தின் தலைப்பு கேல். கேல் விளையாட்டு. ராகவ் இதர் ஆவோ. ராகவ் இங்கே வா. ஆஜ் தும் இத்னி தேர் சே கியூ ஆயே. இன்று நீ இவ்வளவு தாமதமாக ஏன் வந்தாய்? இத்னி தேர் சே இவ்வளவு தாமதமாக, கியூ ஆயே வந்தாய், ஏன் வந்தாய், தாமதமாக ஏன் வந்தாய்? ஆஜ் ஸ்கூல் மே ஏக் மேட்ச் தா. இன்று பள்ளியில் ஒரு மேட்ச் இருந்தது. மேட்ச் என்பதை ஹிந்தியில் எழுதும்போது மைச் என்று எழுதுவார்கள். மேட்ச், மேட்ச் தா, பள்ளியில் ஒரு மேட்ச் இருந்தது. விளையாட்டு போட்டி என்று கொள்ளலாம் அல்லது மேட்ச் என்றே சொல்லலாம். मैं आठ बजे तक वहाँ था. நான் அங்கு எட்டு மணி வரையில் இருந்தேன். मैं आठ बजे तक எட்டு மணி வரையில் அங்கு இருந்தேன். வஹான் தா. மேரா தோஸ்த் தருண் भी மேரே சாத் தா. எனது நண்பன் தருண் கூட என்னுடன் இருந்தான். மேரா தோஸ்த் தருண் பி, தருண் கூட, மேரே சாத் தா என்னுடன் இருந்தான். ஹம் தோனோ அபி யஹான் ஆயே. நாங்கள் இருவரும் இப்பொழுதுதான் இங்கு வந்தோம். அபி யஹான் ஆயே இப்பொழுதுதான் இங்கு வந்தோம். ஆயே பன்மை, ஆண்பால் பன்மை. ஆயே இறந்த காலம். ஆயே என்ற சொல்லை பார்த்து என்னெல்லாம் தெரிகிறது என்று கேட்டால், இந்த சொல்லை கொண்டு நாம் இறந்த காலம் என்று சொல்லலாம், ஆண்பால் பன்மை என்று சொல்லலாம். சரியா? இப்படி ஒரு வார்த்தையை கொண்டு கண்டுபிடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆவோ தருண் தும் கஹா ரஹத்தே ஹோ. தருண் வா. ஆவோ என்றால் வா, தருண் வா. தும் கஹா ரஹத்தே ஹோ, நீ எங்கு வசிக்கிறாய்? मैं நேரு நகர் மே ரஹத்தா ஹூம். நான் நேரு நகரில் வசிக்கிறேன். मैं நேரு நகர் மே ரஹத்தா ஹூம், நேரு நகரில் வசிக்கிறேன்.
துமாரே பிதாஜி கா நாம் கியா ஹை? உனது தந்தையாரின் பெயர் என்ன? நாம் என்பது ஆண்பால் சொல், எனவே பிதாஜி கா நாம் என்று வந்துள்ளது. கியா ஹே என்ன? மேரே பிதாஜி கா நாம் நாராயண் ஹே. எனது தந்தையாரின் பெயர் நாராயண். வே கஹாं காம் கர்த்தே ஹேன்? அவர் எங்கு வேலை செய்கிறார், எங்கு பணி செய்கிறார்? கர்த்தே ஹேன், இங்கு கர்த்தே என்பது ஆண்பால் மரியாதையை குறிக்கும் சொல். பிதாஜி என்று வந்துள்ளதனால் கர்த்தே ஹேன், ஹேயில் புள்ளி வைத்துள்ளது பாருங்கள். வே டாக் கர் மே காம் கர்த்தே ஹேன். அவர் போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறார். டாக் கர் என்றால் அஞ்சல் அலுவலகம், போஸ்ட் ஆஃபீஸ். காம் கர்த்தே ஹேன் வேலை செய்கிறார். ராம் நே கல் வாலிபால் பஹுத் அச்சா கேலா. ராம் நேற்று வாலிபால் நன்கு விளையாடினான். வாலிபால் என்ற சொல்லில் வாவிற்கு மேலா மேலே வாவிற்கு மேலே ஒரு அர்த்தச்சந்திரன் போல இருக்கின்றது பாருங்கள். அது ஆங்கில சொற்களை பொதுவாக பயன்படுத்தும் போது இந்த அர்த்தச்சந்திரனை பயன்படுத்துவதும் வழக்கம். அதாவது வாலிபால் விஓ என்று சொல்கின்றோம். அதை இந்த அர்த்தச்சந்திரன் இல்லாமல் எழுதிவிட்டால் வாலிபால் என்றாகிவிடும். வாலிபால், இது வாலிபால் அல்ல, வாலிபால். எனவே மேலே அர்த்தச்சந்திரன் வைக்கின்றோம். வாலிபால் பகுத் அச்சா கேலா. ராம்னே கல் வாலிபால் பகுத் அச்சா கேலா. ராமன் நேற்று வாலிபால் நன்கு விளையாடினான், மிக நன்கு விளையாடினான். உஸ்கோ இனாம் பி மிலா. அவனுக்கு பரிசும் கிடைத்தது. இனாம் என்பதற்கு பரிசு என்ப என்று பொருள். தமிழில் இனாம் என்றால் ஃப்ரீ இல்லையா? விலை கொடுக்காமல் வாங்குவதற்கு இனாம் என்போம் அல்லவா? இந்த இனாம் என்ற சொல்லிற்கு இந்தியில் பரிசு என்பது பொருள். இனாம் மிலா, இனாம் பி மிலா, பரிசும் கிடைத்தது. ஆஜ் முஜே பி இனாம் மிலா, இன்று எனக்கும் பரிசு கிடைத்தது. முஜே பி எனக்கு கூட. खेल में वो पहला था और मैं दूसरा था. விளையாட்டில் அவன் முதலாவது, நான் இரண்டாவது. ஓ பெஹலா தா, அவன் முதலாவதாக இருந்தான். ஆர் மற்றும் மை தூஸ்ரா தா, நான் இரண்டாவதாக இருந்தேன். அச்சா தும் கிரிக்கெட் கேல்னா ஜான்தே ஹோ? ஓகே, நல்லது. அச்சா என்பதற்கு இங்கு சரி என்றும் கொள்ளலாம், நல்லது என்றும் கொள்ளலாம், ஓகே என்றும் கொள்ளலாம். சரியா? தும் கிரிக்கெட் கேல்னா ஜான்தே ஹோ, உனக்கு கிரிக்கெட் விளையாட தெரியுமா? கிரிக்கெட் கேல்னா டு பிளே கிரிக்கெட், ஜான்தே ஹோ தெரியுமா? ஜி ஹா, my cricket கேல்னா பி ஜான்தா ஹூம். ஆமாம், ஜி ஹா என்றால் ஆமாம் ஐயா, ஆமாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஜி ஹா என்பார்கள். My cricket கேல்னா பி ஜான்தா ஹூம், நான் கிரிக்கெட் விளையாடவும் அறிவேன்.
கியா தும் பாஸ்கெட் பால் भी खेलते हो? என்ன நீ பாஸ்கெட் பால் கூட விளையாடுகின்றாயா? खेलते हो விளையாடுகிறாயா? ஜி நஹி, இல்லைங்க. My basket பால் खेलना नहीं जानता. நான் பாஸ்கெட் பால் விளையாடுவது அறிய மாட்டேன், எனக்கு தெரியாது. My basket பால் खेलना, பாஸ்கெட் பால் விளையாடுவது, நஹி ஜான்தா தெரியாது, எனக்கு தெரியாது. बास्केटबॉल भी एक अच्छा खेल है. பாஸ்கெட் பால் கூட ஒரு நல்ல விளையாட்டு. रोज कोई खेल खेलना तंदुरुस्ती के लिए अच्छा है. ரோஸ் என்றால் தினமும், கோயி கேல் கேல்னா ஏதாவது விளையாட்டு விளையாடுவது, தந்துருஸ்தி கேலியே உடல் ஆரோக்கியத்திற்கு, அச்சா ஹே நல்லது. தந்துருஸ்தி என்றால் உடல் ஆரோக்கியம், உடல் சுறுசுறுப்பாக இருத்தல் என்பது பொருள். தன் என்றால் உடம்பு, துருஸ்து என்றால் சுறுசுறுப்பாக இருத்தல். சுறுசுறுப்பாக நாம் எப்பொழுது இருப்போம்? ஆரோக்கியமாக இருந்தால் தானே. எனவே ரோஸ் கோயி கேல் கேல்னா தந்துருஸ்தி கேலியே அச்சாக, தினமும் ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. அடுத்து பிருஷ்ட சங்கியா சப்பன், பக்கம் ஐம்பத்தி ஆறு. சப்தார்த், சொற்களின் பொருட்கள். பெஹலா, பெஹலா என்றால் முதல், ஃபர்ஸ்ட். தூஸ்ரா என்றால் செகண்ட், இரண்டாவது. அதன் பிறகு இந்த பக்கத்தில் கீழே சங்கியா என்று கொடுத்திருக்கிறது பாருங்கள். சங்கியா, சங்கியா என்றால் எண்கள், எண், எண்கள், சங்கியா. இதற்கு முன்பு முப்பது வரையில் படித்திருந்தோம், ஞாபகம் இருக்கின்றதா? இப்பொழுது முப்பத்தொன்று முதல் படிக்கப் போகின்றோம். இக்தீஸ், இக்தீஸ் முப்பத்தி ஒன்று, பத்தீஸ், பத்தீஸ் முப்பத்தி ரெண்டு, தைந்தீஸ், தைந்தீஸ் முப்பத்தி மூன்று, சௌந்தீஸ், சௌந்தீஸ் முப்பத்தி நான்கு, பைந்தீஸ், பைந்தீஸ் முப்பத்தி ஐந்து, சத்தீஸ், சத்தீஸ் முப்பத்தி ஆறு, சைந்தீஸ், சைந்தீஸ் முப்பத்தி ஏழு, அடுத்தீஸ், அடுத்தீஸ் முப்பத்தி எட்டு, உன்சாலீஸ், உன்சாலீஸ் முப்பத்தி ஒன்பது, சாலீஸ், சாலீஸ் நாற்பது, இக்தாலீஸ், இக்தாலீஸ் நாற்பத்தி ஒன்று. பயாலீஸ், பயாலீஸ் நாற்பத்தி இரண்டு. தைந்தாலீஸ், தைந்தாலீஸ் நாற்பத்தி மூன்று. சவாலீஸ், சவாலீஸ் நாற்பத்தி நான்கு. பைந்தாலீஸ், பைந்தாலீஸ் நாற்பத்தி ஐந்து. சியாலீஸ், சியாலீஸ் நாற்பத்தி ஆறு. சைந்தாலீஸ், சைந்தாலீஸ் நாற்பத்தி ஏழு. அடுத்தாலீஸ், அடுத்தாலீஸ் நாற்பத்தி எட்டு. உன்சாஸ், உன்சாஸ் நாற்பத்தி ஒன்பது. பச்சாஸ், பச்சாஸ் ஐம்பது. இந்த பிராத்தமிக் பரீட்சைக்கு ஒன்று முதல் ஐம்பது வரை தெரிந்திருக்க வேண்டும். ஹிந்தியில் எண்கள் தெரிந்திருக்க வேண்டும். படித்ததை நினைவுபடுத்தி பார்த்து கொள்ளுங்கள், சரியா? அதற்கு கீழே பின்ன எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன, அதையும் பார்த்து கொள்வோமா? முதலில் கால். கால் என்பதற்கு பாவ், பாவ் என்று கூறுவார்கள். பாவ் பாஜி சாப்பிட்டு இருக்கிறீர்களா? பாவ் பாஜி. அதில் பாவ் பாஜி என்று ஏன் பேர் வந்தது? இந்த பாவ் பிரெட், கால் பிரெட்டை எடுத்து அது உள்ளே கறிகாய்களை வதக்கி வைத்து செய்கின்றார்களோ. பாஜி என்பது உள்ளுக்குள்ளே ஸ்டஃப் செய்து வைக்கும்போது பாஜி என்பார்கள். உள்ளே ஸ்டஃப் செய்து வைக்கும் அந்த வெஜிடபிளுக்கு பாஜி என்பது பெயர். பாவ் பாஜி, கால் பிரெட்டில் உள்ளுக்குள்ளே வெஜிடபிள் வைத்து கொடுக்கிறார்கள். எனவே அதற்கு பாவ் பாஜி என்பது பெயர். பாவ் என்றால் கால். சவா, சவா என்றால் ஒன்னே கால். அதன் பிறகு சவாதோ ரெண்டே கால், சவாதோ ரெண்டே கால். சவாதீன் மூன்றே கால், சவாதீன் மூன்றே கால். சவாச்சார், சவாச்சார் நாலே கால். அரை என்பதற்கு ஆதா, அரை என்றால் ஆதா. ஒன்னரை, ஒன்னரை என்பதை டேட் என்று சொல்வார்கள். டேட், டேட். ரெண்டரை டாயி, டாயி. வட இந்தியாவில் இதை அடாயி, அடாயி என்று கூட சொல்வார்கள். அப்படி யாராவது அடாயி என்று சொன்னால் குழம்பிக் கொண்டு விடாதீர்கள். டாயி என்பதைத்தான் அவர்கள் அப்படி கூறுகின்றார்கள், டாயி. அதன் பிறகு மூணரை, நாலரை, ஐந்தரை எல்லாம் மிகவும் சுலபம். மூணரை என்பது சாடே தீன், சாடே தீன் மூணரை. சாடே சார், சாடே சார் என்பது நாலரை. சாடே பாஞ்ச் ஐந்தரை, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம், சரியா? அதன் பிறகு முக்கால். முக்கால் என்பதற்கு பவுன், பவுன் என்று சொல்வார்கள். அதாவது பாவ் உன், இந்த இரண்டும் சேர்ந்து பவுன் என்றாயிற்று. பாவ் என்றால் கால், உன் என்றால் குறைவு என்பது பொருள். பாவ் உன் என்றால் கால் குறைவு, பவுன்.
பவுனே தோ என்றால் ஒன்னே முக்கால், இரண்டுக்கு கால் குறைவு. பவுனே தோ இரண்டுக்கு கால் குறைவு, அதனால் ஒன்னே முக்கால். ரெண்டே முக்கால் என்றால் பவுனே தீன், மூன்றுக்கு கால் குறைவு, ரெண்டே முக்கால் பவுனே தீன். பவுனே சார் என்பதை எப்படி சொல்ல வேண்டும்? மூணே முக்கால் என்பதை எப்படி சொல்ல வேண்டும்? மூணே முக்கால் பவுனே சார், நான்கிற்கு கால் குறைவு, பவுனே சார். நாலே முக்கால் என்று எப்படி சொல்ல வேண்டும்? பவுனே பாஞ்ச், பவுனே பாஞ்ச், ஐந்திற்கு கால் குறைவு. புரிந்ததா? சரி, இந்த பாடங்களை எல்லாம் நன்கு படித்து கொள்ளுங்கள். நண்பர்களே, நமது இந்த Manathil Hindi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? அப்படி செய்தால் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும் இந்த பாடங்களாகட்டும், கதைகளாகட்டும், பாடல்களாகட்டும் எல்லாம் உங்களுக்கு வரும். சரியா? கூடவே எங்களுக்கும் உற்சாகம் வரும். மேலும் மேலும் உங்களுக்கு பல விஷயங்களை சொல்ல எங்களுக்கும் உற்சாகம் வரும். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து செய்யுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால், உங்களுக்கு இது உபயோகம் என்று தோன்றினால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த இதை ஷேர் செய்யுங்கள். அவர்களும் நீங்கள் பெற்ற பலனை அவர்களும் அடையட்டுமே. சரியா? நன்றி.